அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்த கருத்து தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை காக்க எதிரணி முயற்சி செய்வதாக அவர் ஒரு குற்றச்சாட்டினை முன்வைக்கிறார். இதற்காகவே பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவதாக அரசு தரப்பில் சாடல் என்பதான செய்தியாக இது அமைய பெற்றிருக்கிறது. இது தொடர்பான மேலதிக தகவல்களை நாங்கள் அவதானிக்கலாம். அந்த வகையில் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலில் பிரதான சூத்திரதாரிகள் மற்றும் அதன் உண்மையான குற்றவாளிகளை பாதுகாக்க வேண்டிய தேவை எதிர்க்கட்சிகளுக்கு இருப்பதாக தாம் கருதுவதாகவும், இதில் ஒரு அங்கமாகவே பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக எதிர்க்கட்சியினர் நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதான குற்றச்சாட்டினையும் அமைச்சர் நலிந்த ஜெயதிச இதன் மூலம் வெளிப்படுத்தி இருக்கிறார். இது பற்றி அவர் மேலும் சில தகவல்களை கூறும்போது, பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவதற்கு எதிர்க்கட்சியினர் திட்டமிட்டுள்ளமை தொடர்பில் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பிலேயே அமைச்சரால் இந்த கருத்து இவ்வாறு முன்வைக்கப்படுகிறது. எதிர்க்கட்சியினருக்கு தேவையானவாறு நாங்கள் செயற்பட போவதில்லை. அதே போன்று எதிர்க்கட்சியினருக்கு தேவையானவாறு உண்மையான விசாரணைகளை மூடி மறைப்பதற்கான குண்டுகளுக்கு நாங்கள் சிக்கப்போவதும் இல்லை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணை சரியான முறையில் நடக்காத போது சஜித் பிரேமதாச தரப்பினரால் அவ்வாறான ஒருவரின் பெயர் குறிப்பிடப்படவில்லை. அதன் பின்னர் நாங்கள் விசாரணை நடவடிக்கைகளை சரியான முறையில் முன்னெடுத்து இதன் பிரதான சூத்திரதாரி, இதற்கு உதவியவர்கள் மற்றும் இதன் மூலம் அரசியல் லாபம் தேடியவர்கள் தொடர்பில் முறையான விசாரணைகளை முன்னெடுப்பதிலேயே சஜித் பிரேமதாச மற்றும் முஜிபுர் ரஹ்மான் குழுவினருக்கு ஒவ்வொரு சம்பவத்தை இதனுடன் தொடர்படுத்த வேண்டிய தேவை எழுந்திருக்கிறது. இதில் தகவல்கள் கிடைத்திருந்த போதும் பாதுகாப்பை உறுதிப்படுத்த தவறிய ஒரு குழுவினர் இருக்கிறார்கள். அத்துடன் இந்த தாக்குதலுக்கு நேரடியாக பொறுப்பு கூற வேண்டிய குழு ஒன்றும் உள்ளது. அதற்காகவே குற்றப்புலனாய்வு திணைக்களம் முறையான விசாரணைகளை முன்னெடுக்கிறது. இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான பாராளுமன்ற விசாரணை குழுவில் சஜித் பிரேமதாசவுடன் இருந்த எம்பிக்கள் இருக்கிறார்கள். அப்போது குறிப்பிடப்படாத பெயர் ஜனாதிபதி ஆணைக்குழுவில் குறிப்பிடப்படாத பெயர் இப்போது எப்படி நினைவுக்கு வந்தது என்றும், இப்போது அரசாங்கத்தில் உள்ள ஒருவரை இதனுடன் தொடர்படுத்த ஏன் முயற்சிக்க வேண்டும்? இதில் தெளிவான நோக்கம் ஒன்று உள்ளது. அதாவது பிரதான சூத்திரதாரி மற்றும் இதன் உண்மையான குற்றவாளியை மறைப்பதற்கு எதிர்க்கட்சிக்கு தேவையொன்று உள்ளதாகவே தெரிகிறது. ராஜபக்சர்களுக்கு மட்டுமே இவ்வாறான தேவை இருப்பதாகவே முன்னர் நினைத்தோம். ஆனால் சஜித் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினருக்கும் அந்த தேவை இருப்பதாகவே தெரிகிறது. அவ்வாறு இருக்க வாய்ப்புள்ளது. உள்ளூராட்சி சபைகளில் ஒன்றாக சபைகளை அமைக்க எடுத்த முயற்சிகளை பார்க்கையில் அவ்வாறு இருக்கலாம். ஒருபோதும் நாங்கள் பயப்பட போவதில்லை. நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வாருங்கள். முன்னர் வெளியாகாத தகவல்கள் பின்னர் வெளியாகும் என்பதாக இவ்வாறு அமைச்சர் நலிந்த ஜெயதிச இது தொடர்பான கருத்துக்கு அல்லது செயற்பாட்டுக்கு தங்களுடைய சார்பில் ஒரு பதிலை அளித்திருக்கிறார் என்பதான செய்தியும் தரப்படுகிறது.